வணக்கம், நான் manoj_murugan. என்னோடய வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு காணொலி ஒன்று போடுவேன்னு நான் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. ஏன்னா போன வாரம் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் வரலாறு விட்டுட்டு போகிறேன், இனிமேல் வரலாறு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். முதல்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து வரலாறு பேசுகிற சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதுலேயும் தமிழ் வரலாறு பேசுகிறவங்க அதுலேயும் குறைவு. முழுக்க முழுக்க வரலாறு மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், வேறு எதுவுமே நான் வந்து பேசலை. அப்படி இருக்கிற நேரத்தில் நான் ஏன் இந்த வரலாறை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நிறைய பேர் நேரம் கெஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. நான் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பித்தேன். நான் எனக்கு வந்து பொருளாதார ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருந்தது. எனக்கு முப்பத்தேழாயிரரூவா மாதம் மாதம் வரல, வருஷத்துக்கு வந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மாதம் மாதம் நாலாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறு வரும்போது நம்ம எப்படி இந்த சேனலை வந்து ரன் பண்ண முடியும்? நான் வரலாறு பேசி பேசி நிறைய இழந்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வரலாறு வந்து பேசுகிறவங்களுக்கும் வரலாற்றுக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலி நான் ஏப்ரல் மாதம் போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு அதில் வந்த வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அப்புறம் நண்பர்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அவங்ககிட்டருந்து நான் வந்து பணம் வாங்கி வந்து நான் பண்ணுவேன். நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன் இந்த சேனலுக்கு. ஆனால் இது வந்து எனக்கு பெருசாக வந்து எந்த ஒரு ரிட்டர்ன்ஸுமே கொடுக்கல. அது இருக்க இருக்க மைனஸ் தான் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இப்போ யூடியூப்பில் வந்து ஏன் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம history சேனல் பேசுகிறோம். history கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஆட் ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஆகாத போகாத ஆடு தான் போடுவாங்க. அதுக்கு வந்து பெருசாக வருமானம் எதுவுமே இருக்காது. இதே ஒரு டெக் வீடியோ போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆடு வரும், அதுக்கு நல்ல ரெவன்யூ வரும். ஆனால் history சேனலுக்கு என்ன ஆடு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. ஏதோ எல்லாம் இல்லாத ஒரு ஆட் எடுத்து நமக்கு வந்து போடுவாங்க. அதனால் அதில் பெருசாக வருமானமும் நமக்கு வந்து இருக்காது. இப்போ வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த சப்ஸ்கிரைபர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒம்பதாயிரம் தான். ஸோ வரலாறு வந்து எல்லாத்துக்கும் முக்கியத்துவமானு கேட்டால் இப்போ இருக்கிற யாருக்குமே அது வந்து இல்லை. இது வரைக்கும் என்னோட சேனலை நான் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டதில்லை. உங்களோட கம்பெனியை நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறேன், நீங்கள் வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க, இது பண்ணால் இது பெரிய லெவலில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் யாருக்குமே அதுக்கு தயாராக இல்லை. வரலாறுலாம் யாருப்பா பார்க்க போகிறேன், இதெல்லாம் போட்டால் யார் பாப்பா, இதில் போய் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் யார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே நிராகரிச்சுட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் என்னத்தை நம்ம பேசிட்டு இவ்வளோ தூரம் நம்ம ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இதுக்காக வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். சரி, நம்ம வரலாறு பேசலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ வரலாறு இன்றைக்கி நமக்கு வந்து பெரிய பாடத்தை வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னையே மொத்தமாக முடிச்சு விடுது அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு இது என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் தோணுச்சு. விடைபெறுகிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. திருப்பி எப்போ வரலாறு பேசுவேன்னு எனக்கு தெரியல.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளில் ஒருத்தர் சகோதரர் manoj_murugan அவர்களை பற்றி பார்க்கலாம். இவர் தமிழுக்காகவும் தமிழர் வரலாறுக்காகவும் கடந்த சில வருடங்களாக பல முயற்சிகளை முன்னெடுத்து, அதாவது எந்தெந்த ஊரில் என்னென்ன வரலாறு இருக்குன்னு சொல்லிட்டு போய் தேடி போய் அதை பற்றின காணொலிகளை பதிவு செஞ்சுட்டு வர்றாரு. ஆனால் இவர் வந்து இவ்வளோ பாடுபட்டும் இவருக்கான முன்னேற்றங்கிறது கொஞ்சமும் இல்லைங்கிறது தான் இவரோட கூற்று. தமிழுக்காகவும் தமிழர் வரலாறுக்காகவும் பாடுபடுறவங்கள நம்ம பாழுங்கணத்தில் தான் தள்ளிட்டு இருக்கோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைந்த ஒடிசா பாலு ஐயா அவர்களுக்கும் இதே நிலைமை தான். அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தமிழுக்காகவும் தமிழரோட வரலாற்றுக்காகவும் அர்ப்பணிச்சிருக்காரு. அவருக்கு அரசாங்கம் எந்த உதவியும் செய்யலை. தன்னோட சுய சம்பளத்தை வச்சு தான் தமிழரோட வரலாற்றை மீட்டெடுக்கிறதுல பல முன்னெடுப்புகளை செஞ்சார். ஆனால் அவரோட இறுதி காலங்கள் ரொம்ப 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 ஒரு கஷ்டமான ஒன்றா போயிடுச்சு. இப்படி தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரும் இழந்துட்டு வரோம். இதே போல தான் manoj murugan அவர்களும் என்ன சொல்கிறது, வாழ்க்கையோட விருத்திக்கே போயிட்டாருங்கிறது நமக்கு தெரிய வருது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணணும். பொதுவாக வரலாறு பேசுகிறவங்க, அதாவது தமிழர் வரலாறு பேசுகிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் இவரை போல் ஒரு சிலர் தான் இருக்காங்க, தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஒரு சேவை செய்கிறோம் அப்படின்னா அந்த சேவை வந்து நம்மையே சுத்தமாக முடக்கி போடக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆனால் இவர் தமிழரோட வரலாற்றை பேசுகிறதால பொருளாதார ரீதியாக ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஒரு யூடியூப் சேனல் அப்படிங்கிற ஒன்றத்தை பயன்படுத்தி பல ஊருங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்க வரலாற்று ஆவணங்களை தொகுத்து அதை காணொலியாக பதிவு செஞ்சு அவருக்கு வருஷத்துக்கு கிடைக்கிற வருமானமே வெறும் முப்பத்தி ஏழாயிரங்கிறாரு. அவர் ஒவ்வொரு வரலாற்றையும் பதிவு செய்கிறதுக்கு குறைந்தபட்சம் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் செலவாகும். நாமளே ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எவ்வளோ செலவாகுது. ஆனால் அவருக்கு ஒரு காணொலிக்கே, அதாவது வந்து ஒரு காணொலிக்கு நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவாக்குள்ளே தான் வருதான். அதை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? சாப்பாட்டு செலவு தான் ஆகும். இது என்ன, எதனால் வர இந்த பிரச்சனை அப்படின்னா, வரலாற்றை நம்ம யாருமே பார்க்குறது கிடையாது. ஒரு ஒரு குக்கு வித்து கோமாளி, ஜீ தமிழ்ல நடக்கிற அந்த பிக் பாஸ், சிங்கிள் பசங்க, இந்த மாதிரி ஆபாச தொடர்களை பார்க்குறதுக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் நேரத்தை செலவிடுறோம். ஆனால் ஒரு வரலாறுங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம். வரலாறு தெரியாதவன் எப்படி வரலாறு படைப்பான் அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை. அப்படி இருக்கும்போது நம்ம வரலாற்று மேலே வரலாற்று தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வித ஒரு ஈடுபாடும் காட்டுறது இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அவமானம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அவரோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு வெறும் பத்தாயிரத்தை தாண்டல. ஆனால் இன்றைக்கி ஒரு காமெடி சேனலோ ஏதாவது ஒரு கிரிஞ்சோ இல்லை எதனா சினிமா நியூஸ் போடுற ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே மில்லியனை தொட்டுருது. எந்த அளவுக்கு நம்ம வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது நம்ம எந்த அளவுக்கு ஒரு காணொலிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த காணொலிக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு கூட கூட நிறைய போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு ரெவென்யூ அப்படிங்கிறது வந்து ஜென்ரேட்டே ஆகும். இந்த வரலாற்று காணொலிகளை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. எதுக்கு வரலாறு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வரலாறுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, நாம் நம்ம சந்ததிகளுக்கு எவ்வளோ சொத்து சேர்த்தாலும் சரி, எவ்வளோ ஆடம்பரமான வாழ்க்கையை சேர்த்து வச்சுட்டு போனாலும் சரி, அது அவங்களுக்கு போய் சேருமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது என்றைக்கா ஒன்றாலும் காணாமல் போயிடும். ஆனால் நம்மளோட இனம், மொழி, தேச நலம், நம்மளோட சுதந்திரம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம சேர்த்து வச்சுட்டு போகணும். இதுதான் வந்து அடுத்த தலைமுறைக்கு கட்டாயமாக போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். வரலாற்றுக்கு நமக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லாத மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம். வரலாறு வந்து மிக சிறந்த ஆசான், கூடவே மிக மோசமான ஆசானும் கூட. ஒரு ஆசான் முதல்ல பாடம் நடத்திட்டு தான் தேர்வு வைப்பார். ஆனால் வரலாறு முதல்ல தேர்வு வைக்கும், தோல்வியை கொடுக்கும், பிறகுதான் பாடம் கற்றுக் கொடுக்கும். இங்கே வரலாறுங்கிறது கடந்து வந்த பாதை மூலமாக வரப்போகிற பாதையை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இன்றைக்கி நம்ம வரலாறை இழந்ததால் தான் அந்நியர்களால் ஆளப்பட்டுட்டு ரொம்ப அடிமையாக வாழ்ந்துட்டுருக்கோம். வரலாறை படிக்க வேண்டிய, தெரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒருவேளை நம்ம வரலாறை தெரிஞ்சிக்கல, வரலாறை மீட்டெடுக்கல அப்படின்னா இந்த டூடு பறவையோ இல்லை டைனோசரோ போன்றோ தடம் இல்லாமல் அழிஞ்சு போகும். இப்போ சமகாலத்தில் ஈழத்தில் என்ன நடந்தது, செம்மணியில் என்ன நடந்தது, காசா பாலஸ்தீன் இஸ்ரேலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்காவில் பூர்வ குடிகளான செவ்விந்தியர்கள் என்ன ஆச்சு அப்படிங்கிற வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமும் அந்த சென்ஸுங்கிறதே இல்லாமல் இருக்கீங்க. இவர் manoj_murugan அவர்கள் சொல்கிறாரு, பொருளாதார நெருக்கடியில் இருந்துக்கிட்டு சரி ஏதாவது நம்மளோட சேனலில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்தா அது மூலயமா சில இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும், அதை வச்சு காணொலிகளை பதிவு செய்யலான்னு ஒரு முயற்சி செய்கிறாரு. ஆனால் ஏங்க வரலாறுலாம் யாருங்க பார்க்க போகிறாங்க, உங்கள் சேனலில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதால எந்த யூஸ் இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. எதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் கொஞ்சம் யோசிங்க. கடைசியில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு, வரலாறை பேசி மோசமான வரலாறை கற்றுக்கிட்டது தான் மிச்சம். அதாவது ஒரு நல்லதை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதனால் எனக்கு கெட்டது தான் வந்து சேர்ந்தது மிச்சம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து மனம் மனம் வருந்தி பேசுகிறாரு. அதை நம்ம அதை கேட்கும் போது நம்ம என்னடா நம்மெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், இப்படி ஒரு மனுஷனுக்கு நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியலையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு தான் வருது. இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, இந்த அரசாங்கம் உண்மையாகவே தமிழர்களுக்கானதானா, தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை மொத்தமாக முடிச்சு விட்டுறது பார்க்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியல. வரலாறு எவ்வளோ முக்கியங்கிறத கொஞ்சமாச்சும் யோசிங்க. அவங்கவுங்க கொஞ்சமாக யோசித்து அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசியாக நான் எல்லாம் சொ என்ன சொல்ல வரேன்னா, பொண்டாட்டியை வச்சு வீடியோ போட்டுருவேன், தேவையில்லாத டெக் விஷயங்களை வந்து தினமும் வீடியோவாக போட்டுருவேன். டெக்கு முதல்ல எதுக்கு உங்களுக்கு? ஒரு மொபைல் வாங்குறீங்க, ஏதோ ஒரு டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் ஒருத்தர் டெய்லியும் வீடியோ போடுறான் அப்படின்னா அதை பார்த்து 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 என்ன செய்ய போகிறீங்க? இன்றைக்கி ஒரு மொபைல் வாங்க போகிறீங்களா, இன்றைக்கி போய் சர்ச் பண்ணுங்கள். டெய்லியும் போகிற அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன, நம்ம வந்து ஒரு சாமானிய மனுஷன், நம்ம என்ன டெய்லியும் ஒரு ஒரு மாடல் மொபைலை வாங்கி யூஸ் பண்ண போகிறோம்? இப்போ ஒரு மொபைல் வச்சுருக்கோம், அந்த மொபைல் தேவைப்படலை, இல்லை அந்த மொபைல் ஏதோ ஆயிடுச்சு, வேறு சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா அன்றைக்கி போயிட்டு பாருங்கள், டெக் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு என்றைக்கு எது தேவைப்படுதோ அன்றைக்கி தேடுங்க. ஆனால் வரலாறு அப்படி கிடையாது. வரலாறு தினம் தினம் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத வீடியோக்கள்லாம் பார்த்து நேரத்தை வீணாக்காதீங்க. இப்போது இந்த பரிதாபங்கள் சேனல் மாதிரியான சேனல்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன புதுசாக வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க? உங்கள் வாழ்க்கையில் நடந்த தினசரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு நகைச்சுவையாக எடுத்து காட்டுறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன நீங்கள் அதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டு என்ன சந்தோஷப்பட்டுக்கிறீங்கன்னு தெரியல. இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர், அவர் பேர் ஆ திவாகர், என்ன உங்களுக்கு என்ன இருக்குது? அப்புறம் வந்து முத் இவங்கெல்லாம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிவிட்டு என்ன வாழ்க்கையில் சாதிக்கிறீங்க? இப்போ இந்த மாதிரி கோமாளிகளை நீங்கள் தூக்கி வைக்கிறதால என்ன நடக்குதுன்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை வெளியே வருது. இவங்களை வந்து நீங்கள் சித்தரிக்கிறீங்க, இவங்க பாரு எப்படி இருக்காங்க, கோமாளித்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நீங்கள் கலாய்க்கிறங்கிற பேரில் உங்களுக்குள்ளே இருக்கிற வன்மத்தை வெளியே காட்டிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இது புரியுதா புரியலையா? ஒன்றும் புரியல. அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு ட்ரெண்டு தேவை, ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரெண்டு, ஏதாவது ஒரு விஷயம். இந்த விஜே சித்து அடுத்தவங்களை கலாய்க்கிறது, அடுத்தவங்களை புண்படுத்தி மேலே வந்த ஒரு மனுஷன் ஒரு அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்க காணொலியை எடுத்து பதிவு செஞ்சிட்ருக்காங்க. அதை பார்த்து அதை பார்த்து புலாங்கி தான் அடைச்சிட்ருக்கீங்க. யார் நீங்கள்? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் அப்படி இருக்கீங்க? அவன் அவன் பொண்டாட்டி கட்டிக்கிட்டு பொண்டாட்டியை வச்சு அன்னைக்கு அன்னைக்கு நடக்கிற விஷயங்களை சாப்பிட்றது, தூங்குறது, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், புள்ள பெற்றுக்கிட்டேன், புள்ள என்ன ஜெண்டரு அப்படிங்கிறதெல்லாம் ரிவீல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் பார்த்து உங்கள் நேரத்தை வீணாயிட்டு வீணாக்கிட்டு இருக்கீங்க. பேசாமல் இவனுங்கெல்லாம் லைவாக ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கேமரா வச்சுட்டு யார் வேணாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்கை கொடுத்து விட்டானுங்கன்னா உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்களாட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்குது. ஒரு திங்கிறத வீடியோ போடுறவங்களாம் இன்றைக்கி எங்கேயோ வளர்ந்துட்டான். ஒரு திங்கிறதுங்கிறது அன்றாட நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை கூடமா பார்த்துட்டு நம்ம ஒருத்தன் சொன்னாதான் இங்கே போயிட்டு தின்னாதான் நல்லாயிருக்கும்னு ஒருத்தன் சொன்னாதான் கேட்டுக்கிட்டு அதை போய் செய்வீங்களா? இதை பற்றி நான் விளக்கமாகவே ஒரு காணொலி போடுறேன், எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது. அதே போல் ஒரு சினிமா நடிகர் எவனா டிவோர்ஸ் பண்ணிட்டானோ இல்லை எவ பின்னாடியோ போனானோ அதைத்தான் வச்சு ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. வரலாறை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. வரலாறு தெரியல அப்படின்னா வரலாற்றில் நீங்கள் இல்லாமல் போயிடுவீங்க. வரலாற்று என்ன பேசுனா இப்படி இருந்தாங்க, அந்த டூடு டைனோசர் பறவையோட நிலமை தான். வரலாற்றில் இப்படி ஒரு இனம் இருந்தது, இப்படி ஒரு மொழி இருந்தது, இப்படி ஒரு மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னு வேற ஒரு இனம் பேசுகிற அளவுக்கு நம்ம ஆளாயிடுவோம். பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் இந்த தமிழர்களையும் தமிழ் மக்களையும் காப்பாற்றுறது இந்த தமிழ் மொழி தான், தமிழர்கள் கிடையாது. தமிழர்கள் வந்து அழிக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சிட்ருக்கீங்க. தமிழர்களோட வரலாற்றையும் தமிழையும் இன்றைக்கி உலகம் முழுக்க உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, நீங்கள் இப்படி தான் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் நமக்காக விட்டு போன சில சங்க இலக்கிய நூல்கள், வரலாற்று தடயங்கள் தான் நம்மளை இந்த உலக அளவில் கொஞ்சம் முன்னிறுத்தி வச்சிருக்க ஒழிய நீங்கள் கிடையாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. இல்லை அப்படின்னா யூடியூப்பில் போயிட்டு தேங்க்ஸுங்கிற ப பட்டனை கிளிக் பண்ணி குறைந்தபட்ச தொகை ஒரு நாற்பது ரூபாயாச்சும் அவருக்காக அனுப்பிச்சி விடுங்க. அவர் செய்கிற இந்த ஒரு ஒரு சேவைக்கு உங்களோட பங்களிப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாற்பது ரூபாங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எவன் எவனோ க்ரௌட் ஃபண்டிங்கில் படம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கான். கோடி கணக்கில் வசூல் பண்ணி எல்லாரையும் ஏமாற்றி வச்சுருக்கான். அவனுக்கெல்லாம் காசை வாரி இறக்கிறீங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>